வேற கொஞ்சம் எடுத்துவா. செல்லு யூடியூப் சேனல் வரும்ல, பையன்லாம் வந்து
ரெண்டு மரம் கிடக்கு.
மரம் தின்ன முடியாது, கொஞ்சம் எரிக்க விட்டு அப்புறம் தான்.
பொடி வர இல்லை கோயிலில் கிடக்கிற எப்போ வர மாடுலாம்.
இன்னைக்கு வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். என்ன மீன் வாங்கியிருக்கோம்னா மஞ்சக்கிளி மீனும் மஞ்சள் நகர மீனும் ரெண்டுமே வாங்கியிருக்கோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபிஷ்ஷை பாருங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்ப்போம்.
இன்னைக்கு 1 கிலோ மீனில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். 1 கிலோ மீன் சுத்தம் பண்ணியாச்சு, அலசி சுத்தம் பண்ணியாச்சு. மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், மூணு பச்சை மிளகா, அப்புறம் புளி 50 கிராம் எடுத்துங்க, 100 கிராம் வெங்காயம், 2 தக்காளி போதும். புளி 50 கிராம், அப்புறம் எண்ணெய் பாக்கெட்டு. காற்று ரொம்ப ஓவராக அடிக்குது, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு. 100 கிராம் ஆயில் ஊற்றினா போதும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் தாளிச்சு விடுவோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, தாளிக்கிறதுக்கு வந்து சீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு தாளித்து விட்டுக்குவோம். கருவேப்பிலை 2 கொத்து உருவி போட்டுக்குவோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னா, கையோட வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்குவோம். 2 தக்காளி போதும், முழு தக்காளி. பச்சை மிளகா 3 பச்சை மிளகா போதும்.
மிளகாத்தூள் போட போகிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புளி தண்ணியில் வந்து எல்லாமே வந்து கலக்கிடுவாங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே கலக்கி போடுவாங்க. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தனித்தனியாக போட்டுக்க போகிறோம். மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் போடுங்க. மல்லித்தூள் போட்டுங்க 3 டீஸ்பூன் போட்டுங்க. மஞ்சத்தூள் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து புளி தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க, அதான் நல்லா அளவு தெரியும். சால்ட்டு உப்பு போடக்கூடாது, கல் உப்பு போட்டுக்கோங்க. ஓகே, பாருங்க கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து மீனை வந்து போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். தேங்காய் அந்த மாதிரி ஒரு காமுடி வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கொல கொலன்னு இருக்கும் குழம்புக்கு. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் கடைசியில். மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. மீன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஓகே, மீன்லாம் வெந்திருக்கு, நல்லாவே வெந்திருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.